அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த முகநூல் அன்பர்கள், இன்றைய தகவல் நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அடியார்களை பார்த்து வேண்டாம் பெருமை என்று நம்மை பெருமைப்படக்கூடாது என்பதை தடுக்கின்றான். காரணம் என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு இச்சை ஏற்படுவது இயல்பு. இச்சையால் ஏற்படுகின்ற பல பாவங்கள், சிறு பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னித்து விடுகின்றான். இதற்கு என்ன ஆதாரம்? ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் படைக்கப்பட்டு மரத்தை நெருங்காதே என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். அவருடைய மனோ இச்சை சொர்க்கத்திலேயே இருக்க வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக மரத்தில் நெருங்கினார்கள், சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இது மனோ இச்சை. இந்த மனோ இச்சையின் பாவம் மன்னிக்கப்பட்டதா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையால், தௌபாவால் மன்னிக்கப்பட்டது. ஆனால் பெருமையினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவே படாது. காரணம், இப்லீஸை ஆதமுக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் சொன்னான். பெருமையின் காரணமாக, ஆணவத்தின் காரணமாக, மறுத்ததின் காரணமாக அல்லாஹுவால் கியாமத்து வரைக்கும் மன்னிக்கப்படாத எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானாக ஆகிவிட்டான் என்பதை சிந்தனையில் கொள்வோம்.